அமெரிக்காவுக்கே நோ சொன்ன சைனா, என்னங்க நடக்குது சர்வதேச அரசியல்ல? ஒரு நிமிஷம் உங்களோட கவனத்தை இங்க கொடுங்க. அமெரிக்கா ஒரு விஷயத்துக்காக சீனா மற்றும் இந்தியா ரெண்டு பேரையும் பல வருஷமா வற்புறுத்திட்டு இருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ரஷ்யா மற்றும் ஈரான் கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்காதீங்க அன்னுதான். ஏன்னா ரஷ்யா உக்ரைன் மேல போர் தொடுக்கிறதுக்கு இந்த எண்ணெய் விற்பனையிலிருந்து வர்ற பணம் ஒரு முக்கிய காரணம்னு அமெரிக்கா சொல்லுது. ஆனா சீனா இத சுத்தமா நிராகரிச்சிடுச்சு. ஒரு நாட்டுக்கு பெட்ரோல், டீசல் விலையெல்லாம் சீரா இருக்கணும்னா அது அவங்களோட தேசிய உரிமைன்னு சீனா அதிரடியா பதில் சொல்லியிருக்கு. இதனால கோபமடைந்த அமெரிக்கா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குற நாடுகளுக்கு நூறு சதவீதம் வரி விதிச்சிருக்கு. நீங்க வாங்குனாலும் சரி, ஆனா வரி கட்டியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. இதுல நம்ம இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து அதிக எண்ணெய் வாங்குற நாடுகள்ல முதலிடத்துல இருக்கு. சீனாவோ இரண்டாம் இடத்துல இருக்கு. இந்தியா, சீனா போன்ற நாடுகள் தங்களுடைய பொருளாதார நிலைமையையும் மக்களின் தேவைகளையும் கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுத்திருக்காங்க. சர்வதேச அரசியல் இப்ப ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு. உக்ரைன் போரின் தாக்கம் உலக அரசியலையும் பொருளாதாரத்தையும் எப்படி மாற்றப் போகுது? உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.